மும்பையின் போரிவலி ரயில் நிலையத்தில் ஓடும் ரயிலில் இருந்து இறங்கும் போது பேலன்ஸ் இழந்து விழுந்த ஒரு பெண் கடவுள் ரூபத்தில் வந்த ஒரு காவலரால் மீட்கப்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. வைரலாகி வரும் அந்த வீடியோவில் ஓடும் ரயிலில் இருந்து இறங்க முற்பட்ட ஒரு பெண் கால் தவறி ரயிலுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் இடையிலான இடைவெளியில் விழுந்து ஆபத்தான முறையில் இழுத்துச் செல்லப்படுகிறார். அதே வினாடி அந்த சம்பவத்தை பார்த்துவிட்ட ரயில்வே காவலர் ஒருவர் நொடி பொழுதில் ஓடி வந்து அந்த பெண்ணை வெளியில் இழுத்து பெண்ணின் உயிரை காப்பாற்றினார். அந்த காவலர் மட்டும் சற்று தாமதித்து இருந்தால் கூட அந்த பெண்ணுக்கு கடுமையான காயங்கள் அல்லது மரணம் கூட ஏற்பட்டிருக்கக்கூடும். இருப்பினும் பாதுகாப்பு படை வீரரின் விரைவான நடவடிக்கை நிகழவிருந்த அசம்பாவிதத்தை தடுத்து அப்பெண்ணின் உயிரை காப்பாற்றியது. காவலரின் துடிப்பான செயலை பலரும் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.